வணக்கம், என்னோட நேம் மோனிகா சலேனா. சொந்த ஊர் வந்து ஈரோடு. என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து சதா நாடார், அவரும் ஈரோடு தான். நாங்கள் ரெண்டு பேர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஸோ சின்னதுலேருந்தே வந்து சினி ஃபீல்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுல பெரிய ஆர்வம் வந்து எனக்கு இருந்தது. அதுக்கு காரணம் வந்து என்னோடய அப்பா. அப்பா வந்து ரெண்டு கன்னடா மூவியில் நடிச்சிருக்காரு. அதை என்னோடய தாத்தாவே ப்ரொடியூஸும் பண்ணார். பட் அன்லக்கிலி ரெண்டு படமே வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ டேடியோட ஆசை தான் சின்னதுலேருந்து என்னோட எனக்கு அவரை பார்த்து பார்த்து எனக்கு சினி ஃபீல்டில் எப்படியாவது வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கனவாகவே இருந்தது. அந்த கனவு வந்து எனக்கு நினைவாயிருக்கு அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம். நான் அவருக்கு தான் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு thank பண்ணணும், சதா நாடார். ஸோ நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக ரொம்ப போராடி எடுத்த படம் தான் IlThakaSaiaamovie. ஸோ ஃபைவ் இயர்ஸாக அது வந்து இன்றைக்கி நாளைக்குன்னு ரிலீஸ் பண்ணவே முடியாமல் இன்றைக்கி இது ஃபைனல் ஸ்டேஜ் ரிலீஸ்க்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள். யூஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் போய் பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க உங்கள பத்தி சொல்லும்போது நீங்க பிறந்தது, படிச்சது, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டிப்ளமோ இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் மாண்டிசோரி ட்ரைனிங் முடிச்சு நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக மாண்டிசோரி டீச்சராக இருந்தேன் சிபிஎஸ்சி ஸ்கூலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெல்னஸ் கோச்சாக வந்து இருந்திருக்கேன். ஒரு ஃபோர் இயர்ஸாக நான் வெல்னஸ் கோச்சாக இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. லவ் மேரேஜ்ன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ வீட்ல எப்படி ஃபர்ஸ்ட் அக்செப்டபிள் இருந்ததா? அதுக்கப்புறம் மேரேஜ்.
அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப சோஷியலைசிங்கான ஃபேமிலி தான் என்னோடது. ஸோ அப்பா அம்மாலாம் ரொம்ப எனக்கு ஃப்ரெண்ட்லி. ஸோ அக்செப்ட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம்.
சார், உங்கள பத்தி சொல்லுங்க சார். நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்களா? என்னவா இருக்கீங்க? நீங்க சொல்லுங்க.
வணக்கம், என்னோடய பேர் சதா நாடார். நான் வந்து ஒரு சங்கம் வச்சு நடத்துகிறேன். அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் வச்சுருக்கோம். முழு நேரமாக வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி நாங்கள் மேரேஜ் பண்ணும்போதே என் ஒய்ஃப் வந்து அவங்களோட ஆசை என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது அவங்க இந்த சினிமா தான் முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து சினிமாவில் நான் நடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதனால் நான் இந்த படத்தை எப்படியாவது இவங்களுக்காக நான் படம் எடுக்கணும் அப்படின்ட்டு இந்த படத்தை எடுத்தேன்.
உங்க ஃபேமிலி பேக்கிரவுண்ட் என்ன?
நாங்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க.
ம்.
ஒரு எங்கள் ஊர் ரூரல் ஒரு கிராமத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வீடு கொண்ட ஒரு கிராமத்தில் வா வாழ்ந்தவன் தான் நான்.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளாக, ஏன்னா அப்பா அம்மா வந்து ஒரு விவசாய குடும்பம், ஒரு நம்ம ஒரு நடுத்தரமான ஒரு ஃபேமிலி.
ம்.
அப்புறம் நாமளாக நானாக வந்து ஓரளவுக்கு ரெடியாகி இன்றைக்கி இந்த படத்தை தயாரித்து நடிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறோம். சப்போர்ட் எதிர்பார்த்து நான் சதா நாடார்னு போகிறேன். எனக்கு ஆசை. ஏன்னா என் முப்பாட்டம் பேர் குப்பை மூப்பன்னு பேர், அதுக்கப்புறம் பாட்டப்ப நாடார்னு பேர், அதுக்கப்புறம் நாச்சிமுத்து நாடார்னு பேர். அப்போ என்னோடய பேரும் நான் சதா நாடார்னு தான் வச்சுக்கணுங்கிறது தான் என்னோட. இப்போ எப்போ எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நம்மளோட குலத்தொழில் என்ன, நம்ம எந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம், பூர்வக்குடி மக்களாக இருக்கோம், எங்களை நாங்கள் அடையாளப்படுத்திக்கணுங்கிறது என்னோட இது. அதுக்காக நான் சாதி வெறி பிடிச்சோனாங்கன்னா அது கிடையாது. அதுக்காக நான் வைக்கல என் பேர். அடையாளப்படுத்திக்கிறேன். நான் ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவன் அடையாளப்படுத்துகிறேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் திரையுலகத்துல ஃபர்ஸ்ட் பேர் நீங்க தான். ஜோடியா படத்தை இயக்கி நடிச்சிருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு படத்தை இயக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தப்பான ஆட்கள்கிட்ட போய் நாங்கள் மாட்டியிருக்கோம்.
ம்.
அதனால் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் இழந்து பணத்தை இழந்திருக்கோம்.
ம்.
அதுவே எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இன்றைக்கி மாறி இந்த படத்தை உருவாயிருச்சு.
ஓகே.
நம்மளை இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சினிமா நம்மளை முதல் முறை வரும் வரவேற்கும் போது ரொம்ப பேடு இதாக இருந்துச்சு எனக்கு.
ம்.
ஏன் ஏன்னா அவ்வளோ தூரம் நம்மளை வந்து அலக்கழித்து நம்மளை ஏமாற்றி இருந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஒரு ப ஒரு பாடத்தை படித்த ஒரு ஃபீல் இருக்குது. இன்றைக்கி நான் தெளிவாக இருக்கும்.
ஓகே.
அதில் ரெண்டு பேரும் ஒரு ஜென்ரலாகவே நம்ம நானும் என் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணிப்போம். ஒரு விஷயத்தை பண்ணும்போது என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், சினிமாட்டிக்காக எப்படி எடுக்கணும், எப்படி எது இப்படி பண்ணுனா எது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கேமராமேன், எடிட்ரு எல்லாருமே கூடயே இருக்கிறதுனால அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
கேமராமேனும் பெரிய கே கேமராமேன் கிடையாது. ஃபஸ்ட்டு படம் எங்களுக்கு தான் கேமராமேன்.
ஓ!
எங்கள் படத்தை தான் அவர் எந்த அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணல.
மோஸ்ட்லி எல்லா டெக்னீஷியனும் உங்க
எல்லா டெக்னீஷியனுமே யாருக்கிட்டையும் யாரும் ஒர்க் பண்ணாதவங்க தான். ஜான்சன் சொல்லிட்டு நம்ம மியூசிக் டைரக்டர் வந்து தோனிமான்னு ஒரு படம் எடுத்திருக்காரு.
ம்.
ஆனால் மொதல் படம் என்னோட தான் மியூசிக் பண்ணார். அந்த படம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஓ! ஓகே.
அதே போல் எடிட்டர் பரணி செல்வன் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு எடிட்டிங் நல்ல ஒரு இதை கொடுத்து கொடுத்துருக்காரு.
ம். அதாவது சினிமா வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. பெரிய காசு புழங்குற இடம் அது. ஒரு படத்தை எடுக்கிறத விட அந்த படத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட போய் சேர்க்கறது அவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பாக
இந்த படத்துல நீங்களே நடிக்கணுங்கிற ஒரு முடிவானது எப்போ? இது எப்படி காசு எடுக்க போறீங்க? போட்ட காசு எடுத்துட முடியுமா? எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு?
நாங்கள் அந்த காசு எடுக்கிற விஷயத்துக்குள்ளேயே நாங்கள் அதுக்குள்ளே போகல. ஃபஸ்ட்டு நான் ஒரு படம் இந்த சினிமா வந்து நம்மளை சொல்லுவாங்களே துரத்தி அடிக்கிறத விட இந்த உலகத்தில் நீ வாழக்கூடாதாங்கிற அளவுக்கு இந்த சினிமா என்னை அடிச்சுது.
ம். சரி.
ஆனால் இந்த உலகத்தில் தான் நான் வாழ போகிறோம், இங்கே தான் இருக்க போகிறோம், இந்த சினிமாக்குள்ளே தான் நாங்கள் வ சம்பாதிக்க போகிறோம், இந்த சினிமாவை தான் நம்ம தூக்கி நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் இந்த சினிமா தான் எங்களை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு முடிவோடு நாங்கள் இந்த களத்துக்கு வந்தோம்.
ம்.
இந்த படம் முடிச்சிருக்கோம். இந்த படத்தில் எனக்கு பெருசாக வரும், அப்படி வந்துடும், இப்படி வந்துடும்னு எத்தனையோ பேர் சொன்னாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். அந்த மனப்பக்குவத்துக்கு வந்துட்டோம். இது இவ்வளோ தான் போகும், இவ்வளோ தான் நம்மளுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் பெருசாக பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அந்த படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஏற்கனவே சினிமால சாதி சாதின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
ம்.
இப்போ நீங்களும் சாதி படங்கள் எடுக்க போறீங்களா? உங்களோட பிளான் என்னவா இருக்கு?
அடுத்த படம் வந்து போக்சோன்னு ஒரு படம் எடுத்திருக்கேன்.
ம்.
அது ஒரு நாற்பது அறுபது சதவீத படம் முடிஞ்சிருச்சு.
ம்.
கண்டிப்பாக அது சாதி இருக்குது. ஆனால் எந்த சாதியும் தாக்கி இல்லை.
ஓகே.
எங்கள் சாதியை நாங்கள் பெருமைப்படுத்தி நாங்கள் எடுத்துருக்குறோம் அந்த படம்.
ம்.
அதுபோக போக்சோங்கிற படம் ஒரு குழந்தை திருமணத்தை மையப்படுத்தி எடுத்த படம்.
ஓகே.
அதில் வந்து நான் ஹீரோ கிடையாது, என் ஒய்ஃப் ஹீரோயின் கிடையாது.
ம். ம்.
விசாரணைன்னு ஒரு படத்தில் நடித்த ஒரு சிம்புன்னு சொல்லி ஒரு பையன் பண்ணார். அவர் தான் ஹீரோவாக நடிக்கிறாங்க. அது அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு லீட் ரோல் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இருக்கும்.
படம் ஃபுல்லாகவே சண்டை தான். எல்லா ஷாட்லேயுமே சண்டை தான். ஏன்னா நான் ஒன்று சொல்லுவேன், அதை அவர் ஏற்றுக்கவே மாட்டார். அவர் சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ பயங்கர ஆர்கியூமெண்ட்டில் தான் இந்த ஒவ்வொரு சீனுமே, ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடியுமே எங்களுக்கு பயங்கர சண்டை இருந்தது தான்.
ம். ஓகே. இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த மாதிரிலாம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா? காஸ்டியூம்ஸ் டிசைனர், மேக்கப் அந்த மாதிரிலாம் ஃபுல்லா நீங்களே பார்த்துப்பீங்க?
எதுவுமே கிடையாது. எல்லா காஸ்டியூம் நான் தான். மேக்கப் வந்து பாதி படத்தில் மேக்கப் நான் தான். ஒரு சில டைம் என்னால் போட முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வர சொல்லி ஹேருக்கு மட்டும், ஸ்கின்னுக்கு கிடையாது, ஹேருக்கு மட்டும் தான் செட் பண்ணணும்னா அதுக்கு மட்டும் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டுக்கிட்டேன்.
வாவ்! ம்.
ஆர்ட் டைரக்டர் கிடையாது.
ஓகே.
எல்லாமே நாங்களே தான் பண்ணிக்கிட்டோம்.
படத்துல வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடியா நடிக்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எப்படி இருந்ததுன்னா ஆக்சுவலாக அது எப்படி சொல்கிறது, ஆ குழந்தைங்க இருக்காங்க, we have kids.
குழந்தை இருக்கா உங்களுக்கு? குழந்தைங்கலாம் இருக்காங்களா? எப்படி இருந்தது?
அந்த மூ அந்த சீன் பண்ணும்போது ஆக்சுவலாக அந்த சீன் பண்ணுற ஐடியாவே இல்லை. நம்மளுக்கு அந்த பெரிய பெரிய படங்களில் காட்டுற மாதிரி ரியலாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு பில்லோ தான் நான் கட்டியிருந்தேன். நீங்கள் அந்த சீன் பார்க்கும்போதே தெரியும் அது அபட்டமாக ஒரு பில்லோ அப்படிங்கிறது தெரியும்.
தொல தொல தொல.
ஆமாம், அதை எடுத்ததுக்கப்புறம் ஐயோ இவ்வளோ செலவு பண்ணமே, இதுக்கு செலவு பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ அதை சொல்லணும்னா அதுதான்.
ஓகே. படத்துல இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபா படத்த டைரக்ட் பண்றது அப்படிங்கிறது, நடிக்கிறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம்.
கண்டிப்பாக.
ரெண்டு பேரும் எல்லா ஷாட்லயும் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி டைரக்ஷன் சைடு கான்சன்ட்ரேட் பண்ண வைக்க முடிஞ்சது?
ம் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ஓவர் நைட்டில் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை மூணே நாளில் முடித்தோம். மூணே நாளில் கிட்டத்தட்ட பதினெட்டு சீன் முடிச்சு அதுதான் முக்காவாசி படம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மூவி எடுத்துகிட்டு நாங்கள் ஒரு லாங் கேப் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இது எப்படியாவது முடிச்சாகணும்னு ஒரே நாளில் உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு த்ரீ டேஸில் ஷூட்டிங் போய் முடிச்சது. கோ டைரக்டர் ஒருத்தர் சுதந்திரன்னு சொல்லிட்டு அவர் தான் லிரிக்ஸும் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் வந்து அவர் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கோ டைரக்டர் அவர் தான்.
எங்கெல்லாம் ஷூட் பண்ணீங்க படம்?
எங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஈரோடு மாவட்டம் சைடு, அதுக்கப்புறம் சென்னையில், அப்புறம் கோவாவில், அப்புறம் ஊட்டியில், இந்த மாதிரி இடங்களெல்லாம் ஷூட்டிங் போச்சு.
ஏன்னா அனைத்து மக்களுக்கான படமாக இதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அனைத்து விதமான கேட்டகரியும் படம் பார்க்கலாம். இது யூஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம்.
ம்.
நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம் தான். கஷ்டம்னா என்னென்னா, நாங்கள் ஒரு சீன் நடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே பின்னாடி ஆஃப் கேமராவில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சண்டை பிடிச்சிருப்போம், சண்டை போட்டிருப்போம் ஒவ்வொரு சீனுக்கு முன்னாடியும்.
அப்படியா?
ஆமாம், ஏன் அப்படின்னா நான் சொல்கிறத அவங்க ஏற்றுக்கல, அவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கல. என்ன முடிச்சிட்டோம் என்ன அப்படி இல்லை, அப்படி என்னென்னா அவங்க இந்த சா நிறையா ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, இதெல்லாம் பண்ணணும் இந்த மாதிரி.
ஏத்துக்காம ஒரு படத்த ஆமா.
நான் என்ன என்னோடய பட்ஜெட் பிரச்சனை, பண பிரச்சனை எனக்கு தான் தெரியும். ஒரு இப்போ ப்ரொடியூசராக நான் என்ன பண்ணுவேன், இல்லை இதெல்லாம் இந்த அளவாக போகுது, இந்த இந்த நாலு சீன் எடுத்துக்கோ, இது மட்டும் இந்த எடுத்துக்கோன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அவங்க அவங்க கேட்க மாட்டாங்க, இல்லை எனக்கு இதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகலை, இது நல்லா வரல அப்படி இப்படின்னு நிறையா ஒரு காமெடி. ஆனால் ஒரு அளவுக்கு நாங்கள் படத்தில் எடுத்துட்டோங்கிறது தான்.
எவ்ளோ பட்ஜெட் படத்த?
பிளான் பண்ணீங்க? எவ்வளோ பட்ஜெட்ல எடுத்தீங்க அப்புறம் கடைசியா?
மேடம் மேடம் நாங்கள் கடைசியாக நாங்கள் ஒரு ஒரு ரூபாய்க்குள்ளே முடிக்கணுங்கிறது பிளான் பண்ணோம்.
ம்.
ஆனால் அது வந்து மே அவங்க சொன்ன மாதிரி, ஒய்ஃப் சொன்ன மாதிரி அனாவசியமான செலவுகள். ஒரு எட்டு மணி நேரம் ஃபுட்டேஜ் இருக்குமா, எயிட் ஹவர்ஸ் ஃபுட்டேஜ் இருக்குது.
அச்சோ! ம்.
அப்போனா நாங்கள் எந்த அளவுக்கு செலவு பண்ணுவோம்? ஒன்றுக்கு ரெண்டு ரூபா செலவு பண்ணி நாங்கள் இந்த படத்தை எடுத்துட்டோம்.
இது ஒரு
டைரெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இருக்க நெல்சன் மாதிரி ஒரு டைரக்டர், அப்புறம் இவர் இருக்கார் லோகேஷ் கனகராஜ், அவங்க இது மாதிரி ட்ரெண்டிங்காக பண்ணணுங்கிறது எங்களோட ஆசை.
நான் கேள்விப்பட்டேன் நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர்ன்னு கூட சொன்னீங்க. ஆ, சொல்லுங்க. அந்த ஜானர், இந்த ஜானர், மல்டி டேலண்டா இருக்கீங்க போல இருக்கே.
ஆமாம். இல்லை, நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு கிரிக்கெட் பிளேயரு. நானும் விளையாண்டுருந்தேன். எங்கள் திருப்பூரில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாண்டோம்.
ஓகே.
அப்படியே அந்த சீனியர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டில் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டுக்காக விளையாண்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் சென்னையில் வந்து நம்ம ஸ்டேட் லெவலில் இன்றைக்கி செகண்ட் டிவிஷன் ஃபஸ்ட் டிவிஷன்லாம் நடந்துருக்கு இல்லையா, அதை டிஎன்பிஎல் அந்த மாதிரி கிரிக்கெட்டு இது வரைக்கும் நான் விளையாண்டுருக்கேன்.
ஓகே. ம்.
இப்போவும் விளையாண்டுட்டு தான் இருக்கோம்.
இல்லை, அதாவது தொடர்ந்து கண்டிப்பாக ரெண்டு பேருமே நடிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரொம்பவே அவர் ப்ராட் மைண்டட். எனக்கு உண்டான எல்லா ஃப்ரீடமும் அவர் கொடுத்துருக்காரு. ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்துட்டு தான் வராரு.
பரவால்ல. ம்.
அவர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நல்ல டீசெண்டான ரோல்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஹீரோயின்னா ஹீரோயினாக தான் பண்ணணும்னு கிடையாது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு ஏஜ் இருக்குது, ஏஜ் இல்லை. நான் ஏஜை பற்றி நான் பேச விரும்பலை. என்ன அப்படின்னா, என்ன கேரக்டராக இருந்தாலுமே நமக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி இருக்குது, டீசெண்டான ரோல்ஸ் அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களோட idea. Thank you, thank you so much.